எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, ராஜநிலை தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். பல்பொடி எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி போன பதிவில் நம்ம பார்த்தோம். பஞ்சமூல லவணச்சோரணம் அப்படின்னு சொல்லி அந்த கருவேலம்பட்டை பொடி, அந்த வேப்பம்பட்டை பொடி, ஆலம்பட்டை பொடி, இந்த பொடிகள்லாம் கலந்து எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இத்தனை பொடிகளும் எனக்கு கிடைக்கல அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, எந்த பொடி கிடைக்குதோ அதை வச்சு பல்பொடி தயார் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு கருவேலம்பட்டை பொடி மட்டும்தான் கிடைக்குது அப்படின்னா அந்த கருவேலம்பட்டை பொடியோடு இந்துப்பை கலந்து பல் துலக்கலாம். பல் துலக்கணும்னா போதும். இப்போ வேப்பம்பட்டை பொடி தான், வேப்பம்பட்டை பொடி எல்லோருக்கும் கிடைக்கும். எப்படி வேப்பம்பட்டை கிடைக்கல அப்படின்னு சொல்லவே முடியாது. வேப்பம்பட்டை இதுதான் வேப்பம்பட்டை அப்படிங்கிறதும் எல்லோரும் அடையாளம் கண்டுபிடிச்சிருவீங்க. வேப்பம்பட்டையை பொடி பண்ணி அதோடு இந்துப்பை கலந்து பல் துலக்க வேண்டியதுதான். இந்துப்பு அப்படிங்கிறது நாட்டு மருந்து கடையில் இந்துப்பு கிடைக்கும். இந்துப்பு கிடைக்கலைன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண கல் உப்பையே நீங்கள் நுணுக்கி அதோடு சேர்த்து பயன்படுத்திக்கலாம். இந்துப்பு தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்மளுடைய வாழ்விடம் சார்ந்து, நம்மளை சுற்றி கிடைக்கக்கூடிய பொருள் சார்ந்து நம்மளுக்கான பல்பொடியை நாமே தயார் பண்ணிக்கிறணும். என்ன சொல்லப்போனால், உடன்குடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. கருப்பட்டிக்கு ரொம்ப பேர் போன ஒரு ஊர் உடன்குடி ஊர். உடன்குடி கருப்பட்டி தான் உலகத்திலேயே நம்பர் 1 கருப்பட்டி. அந்த உடன்குடி பனைமரம் சார்ந்த ஒரு இடம், எங்கே பார்த்தாலும் பனைமரம் இருக்கக்கூடிய ஒரு ஊர் உடன்குடி ஊர். தூத்துக்குடி பக்கத்தில் இருக்க உடன்குடி ஊர். அந்த உடன்குடி பகுதியில் போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, பல வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பனைமரம் சார்ந்த ஒரு பல்பொடி தயாரிப்பு முறை இருந்தது. அது என்ன பனைமரம் சார்ந்த அப்படின்னா, பனைமரத்தினுடைய வேர்கள்லாம் உள்ளக்க ஓடி இருக்கும் இல்லையா, அந்த வேர்கள் இருக்கு இல்லையா, பனைமர வேரை நீங்கள் பார்த்தவங்களுக்கு தெரியும். உள்ளுக்குள்ள ஒரு நரம்பு போகும், அது மேலே ஒரு வட்டமாக ஒரு கருப்பாக ஒரு கூடு மாதிரி அப்படியே பனைமரத்தினுடைய வேர்கள் இருக்கும். அந்த சல்லி வேர்கள்லாம் இருக்கும். அந்த வேர்கள்லாம் அந்த பனைமரத்தை பிடிச்சிருக்கும்.
அந்த பனை மரத்தினுடைய அந்த வேரை எடுத்து அந்த நரம்பை உருவிட்டு அந்த வேரினுடைய பட்டை இருக்குல்லே, அந்த பட்டையை நுணுக்கி பல்பொடியா பயன்படுத்திய மரபு நம்மளுடைய மரபு. இப்படி அந்தந்த இடம் சார்ந்து நமக்கான பல்பொடியை நாமே தயார் பண்ணணும். உங்களுடைய வாழ்விடம் சார்ந்து உங்களை சுற்றி என்ன பொருள், இயற்கையான பொருள் கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்து ஆய்வு பண்ணி அந்த பொருளை பல்பொடியாக பயன்படுத்தி நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும். பல்பொடி தயார் பண்ணுறது இது மட்டும் கிடையாது. அடுத்து சுவை சார்ந்து, இப்போ உங்களுக்கான சுவை எது? இப்போ சில பசங்களுக்கு வந்து உப்பு சுவை அதிகமாக பிடிக்கும், இன்னும் சில பசங்களுக்கு வந்து கசப்பு சுவை அதிகமாக பிடிக்கும், இன்னும் சில பசங்களுக்கு துவப்பு சுவை அதிகமாக பிடிக்கும். இப்போ உங்களுடைய சுவை சார்ந்து அந்த சுவையை பயன்படுத்தி அந்த சுவை மேலோங்கி இருக்கிற மாதிரி பல்பொடி தயார் பண்ணி பயன்படுத்தலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பையனுக்கு வந்து கசப்பு சுவை பிடிச்சிருந்தது. அந்த பையன் பல்பொடி வச்சிருந்தான். பார்த்தா வேப்பம்பட்டை பொடி மட்டுமே பல்பொடியாக பயன்படுத்துகிறான். ஏன்டா அப்படின்னு கேட்டால், எனக்கு கசப்பு சுவை தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னான். இப்போ அதே மாதிரி பயன்படுத்தணும். இப்போ இதுக்கு நம்ம வத்த குழம்பை பற்றி நம்ம கொஞ்சம் யோசிச்சோம் அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். வத்த குழம்பு நீங்கள் எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்க. திருநெல்வேலி வத்த குழம்பு அப்படின்னோடனே திருநெல்வேலி தான் எனக்கு ஞாபகப்படும். காரணம் என்னென்னா, திருநெல்வேலியினுடைய பாரம்பரிய உணவுல வத்த குழம்பு ஒன்று. திருநெல்வேலினாலே இன்னைக்கு எல்லாருக்கும் அல்வா தான் ஞாபகம் வரும். ஆனால் திருநெல்வேலியினுடைய பாரம்பரிய உணவுல அல்வா கிடையாது. அல்வா வந்து இடைப்பட்டு வந்ததுதான். திருநெல்வேலி அப்படின்னா வத்த குழம்புக்கு வந்து வத்த குழம்பு, சொதி குழம்பு, இஞ்சி துவையல், இதெல்லாம் திருநெல்வேலியினுடைய பாரம்பரிய உணவு வகைகள். அந்த வத்த குழம்பு எல்லா ஊர்களையும் வத்த குழம்பு செய்வாங்க. உங்களுக்கும் வத்த குழம்புனா என்னங்கிறது தெரியும். இப்போ என்ன பண்றோம் அப்படின்னா, உங்க வீட்டில் நாளைக்கு காலையில வத்த குழம்பு சாதம் சாப்பிட்றதுக்கு நான் வர்றேன். நீங்கள் வத்த குழம்பு சாதம் செஞ்சு வச்சுருக்கீங்க, சாதமும் வத்த குழம்பும் செஞ்சு வச்சுருக்கீங்க. நான் அந்த வத்த குழம்பு சாதத்தை சாப்பிட்றேன். நாளை மறுநாள் மத்தியானம் இன்னொரு நண்பர் வீட்டில் என்னை சாப்பிட கூப்பிட்றாரு. அந்த நண்பர் வீட்டில் போய் இதே மாதிரி வத்த குழம்பும் சாதமும் சாப்பிட்றேன். மூன்றாவது நாள் இன்னொரு தோழி வீட்டில் என்னை சாப்பிட கூப்பிட்ருக்காங்க. அங்கே போய் மத்தியானம் வத்த குழம்பும் சாதமும் சாப்பிட்றேன். 3 வத்த குழம்பும் ஒரே சுவையாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் இருக்காது.
காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு சுவையும் மாறும். காரணம் என்ன அப்படின்னா, அந்தந்த வீட்டில் இப்போ என்னுடைய தோழி இருக்காங்க, அவங்களுடைய குழந்தைகளுக்கு என்ன சுவை பிடிக்கும், உப்பு சுவை பிடிக்கும் அப்படின்னா உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கும் அவங்க வீட்டில் இருக்க வத்த குழம்பு. இன்னொரு நண்பர் வீட்டில் வத்த குழம்பு, அவங்க வீட்டில் அந்த நண்பர் வந்து கார சாரமாக சாப்பிடணும் அப்படின்னு விரும்புவார். அப்போ அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய வத்த குழம்புல காரச்சுவை, உரப்பு சுவை அதிகமாக இருக்கும். இப்போ அதே மாதிரி அந்தந்த வீட்டில் அந்த சாப்பாடு வந்து குழந்தைகளுக்காக சமைக்கிறதா, வீட்டுக்காரருக்காக சமைக்கிறதா, அவங்க எப்படிப்பட்ட சுவையை அதிகமாக விரும்புவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அந்த சுவையோடு அந்த வத்த குழம்பை செய்யணும். சில வீட்டில் வத்த குழம்புல இனிப்பெல்லாம் போடுவாங்க, நிறைய பேருக்கு ஆச்சரியமாக இருக்கும். அந்த மண்டை வெல்லத்தை வத்த குழம்புல போடுவாங்க. ஏன்னா அந்த காரத்தோடு அந்த இனிப்பு கலக்கையில் அது ஒரு விதமான சுவை இருக்கும். அந்த இனிப்பும் காரமும் கலந்த ஒரு சுவை இருக்கும். அந்த சுவையை அங்கே அந்த வீட்டில் இருக்கவங்க விரும்புவாங்க. இந்த மாதிரி வத்த குழம்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு வீட்லையும் மாறுபடும். அதே மாதிரி பல்பொடியும் ஒவ்வொரு வீட்டுக்கும் மாறுபடும். வீட்டுக்கு வீடு செய்ய வேண்டிய ஒன்று பல்பொடி. ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த பல்பொடி வந்து மாறுபடும், அந்த சுவை வந்து மாறுபடும். இன்னும் ஆழமா சொல்லப்போனா ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த பல்பொடியினுடைய சுவை மாறுபடும். அவனுடைய இருப்பிடம் சார்ந்து, அவனுடைய சுவையை, அவனுடைய சுவை விருப்பம் சார்ந்து, அவனை சுத்தி கிடைக்கக்கூடிய இயற்கை பொருட்கள் சார்ந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் பல்பொடி மாறுபடணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய மருத்துவ மரபு. அதனால பல்பொடியை உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்களே தயார் பண்ணி பயன்படுத்துங்க. அதுதான் சிறந்த வழிமுறை. ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற பேர்ல மருந்து மாத்திரை இல்லாமல் எப்படி உயிர் வாழ்றது அப்படிங்கிறத பற்றி ஒரு தொடர் பதிவுகளாக நம்ம சிந்திச்சுக்கிட்டு வர்றோம். தொடர்ந்து நாளைக்கு சிந்திக்கலாம்.